பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் அந்த 4 பேர் சாம்பார் ஸ்குவாட்ல இருக்கிற 4 பேரும் கனியை போய் பல கேள்விகள் கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் இந்த ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்க நடுவில் வந்து பிக் பாஸ் வேற கொளுத்தி போட்டு இதை வந்து அப்படியே தீ மூத்தி விடுற விதமா வேற மாதிரி ஒரு விஷயத்த பிக் பாஸும் பண்ணியிருக்கார். அப்படி என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை இந்த வீடியோல பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அப்போதான் வீடியோ பல பேர் ரெக்கமெண்டேஷனில் காட்டும் மக்களே, பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் வந்து டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த ட்ரெஸ்ஸு போடாமல் சில பல பிரச்சனைகள் நடந்துச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, திவ்யாவும் சாண்ட்ராவும் அங்கே பாத்ரூம் ஏரியாவில் நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நம்ம இது பண்ணவே விடக்கூடாது. ஸோ நம்ம நேற்று பிளான் பண்ணது என்ன, இங்கே நடக்கிறது என்ன, ஸோ கனியக்கா இப்படிலாம் பண்ணவே கூடாது, வேலையாகாது, போகலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் பேசலாம் டீமு கூட அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. கனியக்கா நேற்று இப்போ சொன்னது ஒன்று, இங்கே பண்ணுறது ஒன்று அப்படின்ற மாதிரி திவ்யா சாண்ட்ரா கிட்ட சொல்ல, சாண்ட்ரா போயிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க பார்வதி, கிச்சனில் இருக்க பார்வதி கூப்பிட்றாங்க. இங்கே வா பார்வதி, ஒரு செகண்ட் வா, அவர்கிட்ட வா, அவங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க வான்ட்டு. இப்போ நீங்க கூப்பிடுறதுன்னா நீங்க வர்றதை மட்டும் பார்க்கணும், அவங்க கிட்ட பேசாதன்ற சொல்ற ரைட்ஸ் கிடையாது. கனி உடனே எப்படி சொல்லி, நீங்க கூப்பிட்டா அவங்கள கூப்பிடுங்க, என்கிட்ட பேசாதீங்களா சொல்லாதீங்க அப்படின்ற டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் நடந்துட்டு பார்வதி கூப்பிட்டு வந்து நரிசியா 4 பேரும் வராங்க, கனி கிட்ட வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு, ஏன் அப்படிலாம் பண்ணீங்க, பிரச்சனை பண்றதே தலைவர் தான், அந்த வேர் ஃப்ரெண்ட் போடாம பிரச்சனை பண்ணது தலைவர் தான், இதனாலதான் நான் கேட்டேன். அதை தாண்டி நேற்று நீங்க ரவா கஞ்சி இதெல்லாம் சொன்னீங்களேக்கா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரவா கஞ்சி நீங்க நேற்று பண்ணீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஏன் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இது நேற்று யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராது தோணுச்சு, நான் மூட மாத்திக்கிட்டேன்ற மாதிரி கனி ஓப்பனா சொல்லிட்டாங்க. இப்போ இவங்க மட்டும் மூட மாத்தி 4 காயின் அந்த டீமுக்கு கொடுக்கலாம், இவங்க மூடு மாத்தினா கனி மூடு மாத்தினா தப்பு பண்ணிடுறாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, திவ்யா கேட்குறாங்க, சரிக்கா நீங்க ஒரு முடிவு எடுத்து ஒரு விஷயத்த பண்றீங்க, பட் என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கேள்வி ஒண்ணு மட்டும் தான். சரி நீங்க டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்ல, பண்ணி சொல்லியிருக்கலாம், நீங்க சமைங்க இதெல்லாம் பண்ணுங்க உங்க விருப்பம், அது எங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கலாமே, என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே, என்கிட்ட சொல்லிருக்கலாம். நேத்து நீங்க சொன்னது தானே டீமா முடிவு எடுத்தோம், மார்க்கு கிடைக்கும் இதெல்லாம் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்க, அது வேலிட் ரீசனா இருக்குன்னு சொல்லி நான் உங்க பேச்சை கேட்டேன். ஸோ உங்க பேச்சை கேட்டு நாங்கெல்லாம் நடந்துக்கிட்டோம். ஆனா நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே உடனே என்ன பண்றாங்க கனி, கரெக்டு தான், நான் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் உங்ககிட்ட இப்படி இன்ஃபார்ம் பண்ணாம பண்ணதுக்கு சாரி, அதெல்லாம் தான் நான் சாரின்னு சொல்லிக்கிறேன், பட் ஃபர்ஸ்ட் டேவே நான் கேப்டன் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணலையே அப்படின்ற மாதிரி கனி பேசுறாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ரவா கஞ்சி போடுறீங்கன்னு நைட்டு நீங்க ஒத்துக்கிட்டீங்க தானே, ஒத்துக்கிட்டீங்க தானே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒத்துக்கிட்டீங்கன்னும் போது அங்கே பிளான் வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றாங்க. கனி, பார்வதி அண்ட் எல்லா வரிசையா பேசும்போது ஒரு பாயிண்ட்ல காண்டாயிட்டாங்க. கனி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுல ஒரு பக்கம் திவ்யா காண்டாயிட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பேசுறதே கேட்காம வெளியேற்றாங்க திவ்யா. வெளியேறி போயிட்டோம்னா இங்க ஒரு பக்கம் அங்க சபரி வேற பாத்ரூம்ல போயிட்டு அங்க ஃபேஸுக்கு இதெல்லாம் பட்டிருக்கும் போது, இப்போ நீங்க எதுக்குள்ள வந்தீங்க, வெளியே போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கன்னு. இல்லப்பா நான் வரலப்பா, எனக்கு சம்பந்தம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் திவ்யா சொல்றாங்க. சபரியும் கம்முன்னு போயிடுறான். சரி வாங்க வெளியே போலாம் அப்படின்ற மாதிரி வெளியே கூப்பிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க கனி. ஸோ நேற்று பர்ஃபார்மன்ஸை ஸ்ட்ராங் வாங்கலாம் தான் நான் பண்ணேன். பட் என்னன்னா தேர்ட் டேவும் நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் முயற்சி பண்ணேன். அது என்னன்னா ஸோ ஒரு விஷயத்த சொல்லி ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் நான் பண்ணேன். அதை சொல்லி சமாளிக்கிறதுக்கான முயற்சி தான் நான் பண்ணேன். ஸோ அவங்க தப்பு, இப்போ நீங்க ஒரு விஷயத்த என்ன ஃபாலோ பண்ண சொல்றீங்க, முடிவு எடுக்க சொல்றீங்க டீமா. ஸோ அது நீங்க பண்றது எனக்கு தப்புன்னு தோணுச்சு. தப்புன்னு சொன்னா நான் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நம்ம டீமா டிராவல் ஆகும், ரவா கஞ்சிலாம் இது மார்க் கொடுப்பாங்க நம்பி பண்ணா அது நடக்கல, அதுல எனக்கு வருத்தம் இருக்கு. பட் இது ஒரு தப்பா தெரியுது, அதனால நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்ற மாதிரி ஓப்பனா வந்து கனி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அந்த ஃபிளஷ் டீமும் ரெண்டு டீமும் சேர்ந்து ஒரு பயங்கரமான கோஆர்டினேஷன்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஃபிளஷும் மாப்பும் வச்சு வேற மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் கிவ் அண்ட் டேக்லாம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே இங்க பேச வேணா வெளியே போலான்ற மாதிரி கார்டன் ஏரியாவுக்கு மொத்த டீமுமே போகுது. அப்ப என்ன பண்றாங்க பார்வதி, நேத்து நம்ம டீமா உட்காந்து பேசணும், இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம், இது என்னது, இது எல்லாரும் பேசி இதெல்லாம் பண்ணிருக்கோம், இப்போ ஏன் இப்படிலாம் முடிவு பண்றீங்க அப்படின்ற டிஸ்கஷன் வருது வெளியே போயிட்டு. ஓகேவா? அப்ப என்ன பண்றாங்க, கனி வந்து சொல்றாங்க எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் இருக்கணும்ன்றீங்களே. நேற்று பார்வதி என்ன சொல்றாங்க, நமக்கு மார்க் கொடுக்காதத நம்மளும் பேசியிருக்கணும்ல அப்படின்னு கேட்கறாங்க. கனி செமையான பாயிண்ட். எல்லாரும் நீங்க என்ன சொல்லி எல்லாரும் பேசியிருக்கணும்னு சொல்றீங்க, நானும் ஒத்துக்கிறேன். ஆனா கேப்டன் தானே முன்னாடி இந்த டீம் எடுத்து நடத்துறாங்க, கேப்டன் தானே முன்னாடி எடுத்துட்டு போறாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் அவங்க போய் கொடுக்குறாங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறாங்க, பாயிண்ட்ஸும் கொடுக்குறாங்க. அப்ப இதுக்கும் கேப்டன் போய் கேட்டிருக்கணுமா இல்லையா? நமக்கு ஏன் காயின் வரல, ஏன் தரலன்னு கேப்டன் போய் பேசியிருக்கணுமா இல்லையா? அது கேப்டன் பேசாது, கேப்டனோட தப்புன்ற மாதிரி திருப்பி அப்படியே வந்து இவங்களுக்கு அடிச்சிட்டாங்க. சாண்ட்ராக்கு அந்த பாலை திருப்பி விட்டாங்க கனி. கரெக்டான கேள்வி. எல்லாரும் போய் கேட்டிருக்கணும்னு கேட்கும்போது நீங்க கேட்க வேண்டியதானே கனின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப எல்லாரும் கேட்டிருக்கணும்னு திருப்பி விட்டாங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ரவா கஞ்சி வந்து தள்ளி போட்டது நீங்க தான் கொடுக்கணுன்ற மாதிரி பிளான் போட்டது இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, என் மேல ஃப்ரேம் பண்ணாதீங்க. ரவா கஞ்சி போடலான்னு சொன்னீங்க, நீங்க எல்லாம் சொன்னீங்க, நான் பண்றேன்னு நான் சொன்னதை தாண்டி நீங்க அதை என் மேல ஃப்ரேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த ரவா கஞ்சி மேட்டரை ஃபர்ஸ்ட் யாரு டாபிக்கை ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியணும். ஆனா கனி போடுறேன்னு சொன்னாங்க, அது அவங்களோட தப்பு. போடுறேன்னு சொல்லிட்டு இங்க மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கும் கனி இது, ஓகேவா? ஆனா அதை யார் சொன்னாங்கன்றது ஃப்ரேம் பண்ணாதீங்க. நான் ரெண்டாவது நாள் தள்ளி போட்டு அதை பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கை பண்றது தான் என்னோட விஷயம், அதுக்கு தான் நான் பிளான் பண்ணேன். இப்போ நம்ம பிக் பாஸ் எதுக்கு இந்த டாஸ்க் கொடுத்துருக்காரு, மற்ற டாஸ்க் எல்லாம் போனா சண்டை போடுவீங்க அடிச்சுப்பீங்கன்றதுக்காக தான் இந்த ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை நம்ம ரியாக்ஷன் எப்படி வேணாலும் பண்ணலாம், பாசிட்டிவ் வேல பண்ணலாம், நெகட்டிவ் வேல பண்ணலாம். ஆனா நீங்க பண்ற நெகட்டிவ், நீங்க சொல்ற விஷயம் எனக்கு செட் ஆகலாம், நான் பண்ண மாட்டேன், உடன்பாடு இல்லைன்னு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
உடனே வந்து என்ன பண்றாங்க, நம்ம எல்லாருமே தான் உழைப்பு போட்டிருக்கு இதெல்லாம் பார்வதி சொல்றாங்க, கரெக்டுக்கா நீங்க சொன்னது கரெக்டு தான், இதெல்லாம் ஓகே தான், உடன்பாடு இருக்கிறது இருக்காதெல்லாம் ஓகே தான், ஆனா நம்ம உழைப்புன்னு ஒண்ணு இருக்கலன்ற மாதிரி. உடனே உழைப்பு போட்டது இதெல்லாம் ரைட்டு தான், சரி எதுக்கு 4 பாயிண்ட் நீங்க அந்த டீமுக்கு கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் கேட்கறாங்க. இப்படி எதுக்கு அந்த 4 பாயிண்ட் அந்த டீமுக்கு கொடுத்தீங்கன்ற மாதிரி இவங்க கேட்க அங்க ஒரு தத்தளிக்கா மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வியானா வந்து நடுவில் என்ன சொல்றாங்க, it is a fun game, இது ஃபன் கேம், இதை ஃபன்னா எடுத்துட்டு போகலாம், நான் அதை ஃபன்னா எடுத்துட்டு போறதா நமக்கு நல்லது அப்படின்ற டிஸ்கஷன் வருது. ஃபன்னா எடுத்துட்டு போகலாம். உடனே கனி என்ன சொல்றாங்க, நேத்தே நான் தான் சொன்னேன் ஃபன்னா தான் எடுத்துட்டு போகலாம், ஃபன்னாவே பண்ணலான்றது தானே நேத்து நான் சொன்னேன், அதைத்தான் இப்போ நீங்க வந்து சொல்றீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் வியானா சொல்றாங்க. திரும்ப இது ஆக்சுவலா உள்ள நடந்த டிஸ்கஷன், சாரி மக்களே கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டேன். இது உள்ள நடந்த டிஸ்கஷன் எல்லாம் 4 பேரும் நின்று வெளியே போய் டிஸ்கஷன் திரும்ப இது ஆரம்பிக்கும். 5 பேர் சேர்ந்து தானே ஒரு முடிவு எடுத்தோம், திரும்ப 5 பேரை சேர்ந்து நீங்க முடிவு சொல்லிட்டு போகணும்லன்ற மாதிரி சொல்லுவாங்க. நேத்து கனி இல்லாம டிஸ்கஷனே 3 டிஸ்கஷன் நடந்தது. கனி இல்லாம லிவிங் ஏரியால ஒரு டிஸ்கஷன், டைனிங் ஏரியால ஒரு டிஸ்கஷன், கார்டன் ஏரியால 2 டிஸ்கஷன், கிட்டத்தட்ட 4 டிஸ்கஷன் கனி இல்லாம நடந்துச்சு. இங்க வந்து யார் சொல்றா, திவ்யா வந்து கனியோட தான் எல்லா டிஸ்கஷன் நடந்ததுன்னா, கனி இந்த டாஸ்க்ல இருக்கக்கூடாது, கனி வந்து டாஸ்க் பண்ணா பண்ண விடக்கூடாது, நேற்று நைட்டே டிஸ்கஸ் பண்ணீங்க, அதுக்கான சாட்சிகள் எல்லாமே இருக்கு. ஸோ ஆக்சுவலா கனி இல்லாம டிஸ்கஸ் பண்ணலன்ற மாதிரி அங்க திவ்யா சொல்றதே இல்லை, not acceptable. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க, நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இந்த டேல ரூலை பிரேக் பண்ணது யாரு? ஃபர்ஸ்ட் டே வந்து ரூல் பிரேக் பண்ணது வந்து நம்ம டோரை க்ளோஸ் பண்ணது, கிச்சனை க்ளோஸ் பண்ணது, இதை பண்ணது, நிறைய நம்மளும் தப்பு பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டிஸ்கஷனுக்கே வந்தோம், கஞ்சி ஃபன்னு இது எல்லாத்துக்குமே வந்தோம். ஆனா இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது யூனிஃபார்ம் போடாம இருந்தது கேப்டனோட தப்பு, அதனால சண்டை கிண்டெல்லாம் நம்ம மேல திரும்பிச்சு இதெல்லாம் வந்துச்சுன்ற மாதிரி கனி ஒரு பக்கம் சொல்றாங்க. உடனே நீங்க டிஸ்கஷன் பண்ணி சொல்லிட்டு போயிருமா இல்லையாக்கா, நீங்க ஏங்க சொல்லிட்டு போகாம இருந்தீங்கன்ற மாதிரி திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்லயே திவ்யா அந்த டைலாக் பேசுறாங்க. ஓகேவா? உடனே வியானா என்ன சொல்றாங்க, அவங்க ட்ரிகர் பண்ணாங்க. உடனே வியானா வந்து சொல்லுங்க, அந்த ஆப்ரால் மேட்டர்ல விக்ரம் ட்ரிகர் பண்ணாரு, இவங்க ட்ரிகர் ஆயிட்டு இதுல விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ட்ரிகர் ஆயிட்டு பண்ணாலும் நம்ம அவங்க கேட்கறது கரெக்டா தானே இருக்கு வியானா, கரெக்டா தானே பண்ணும், இதெல்லாம் பண்ணும் அப்படின்ற டிஸ்கஷன் அங்க வந்துட்டு இப்படி பேசிட்டு என்ன பண்றாங்க வியானா, இப்ப 4 பேருக்கு எதிராக வந்து கனி திரும்பினா கனிக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆயிரும், இதெல்லாம் கிடைச்சிரும். ஸோ அதனால இப்படிலாம் பண்ண வேணா, ஒன்னா 4 பேர் ஒன்னா 5 பேர் ஒரே மாதிரி விளையாடுவோம், இல்லைன்னா 5 பேர் வேற இதே மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்தி கனி கிட்ட பல விஷயங்கள் பேசி கூட்டு வராங்க. ஸோ கனி என்ன சொல்றாங்க, நானும் உங்க கூட சேர்ந்து விளையாடுறேன், ஆனா எனக்கு மாற்று கருத்து தான் நான் விளைகிறவேன்றதை கனி ஓப்பனா சொல்லிடுறாங்க. வியானாக்கு என்ன பையனா, பெஸ்ட் பெர்ஃபார்மர் கனி வாங்கிட்டு போயிடுவாங்க, நமக்கெல்லாம் ஆப் ஆயிடும், வீக்கெண்ட்ல வச்சு செஞ்சிருவாங்கன்ற மாதிரி அந்த சைடு ஒரு கோல் போடுறாங்க, இந்த சைடு ஒரு கோல் போடுறாங்க, 2 சைடும் ஒரு அந்தர்பல்ட்டி மாதிரி போட்டு முடிச்சு விட்டு வேலையை பாக்குறாங்க. இதுதான் பிக் பாஸ் லைவ்ல இப்ப நடந்து கொண்டு இருந்தது. இப்ப எல்லா டீமா உட்காந்து வெங்காயம் உரிச்சு செயல்பட்டு இருக்காங்க. அடுத்த இன்னொரு சண்டை வரும். ஏன்னா இதுக்கு நடுவுல பிக் பாஸ் வந்து என்ன பண்ணிட்டாரு, இவ்வளவு சீரியஸ் டிஸ்கஷன் வெளியே நடந்துட்டு இருக்கு, உடனே சிக்கன் அமுச்சு ஸ்டோர் ரூம்ல அமுச்சு விட்டாரு. கரெக்டா கொளுத்தி போட்டு அந்த சிக்கன் எடுத்துட்டு போய் வச்ச உடனே செய்யுங்க செய்யுங்கன்ற மாதிரி 2 டீமும் சொல்லுவாங்க. அப்ப இவங்க போய் செய்யும் போது ஆல்ரெடி இவங்க ரவா கஞ்சி கொடுக்குற நிலைமையில இருக்காங்க. இப்ப போயிட்டு இவங்க சாப்பாடு செய்யும் போது பிரச்சனை உண்டாக்குச்சுன்னா தரமான சம்பவமா இருக்கும்ன்ற மாதிரி பிக் பாஸ் பிளானை போட்டு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த சண்டைகள் வெடிக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.